ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மூணாவது வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு படைச்ச படையல் தான். வாசலில் மாக்கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா மாவிலை வேப்பிலை தோரணம் கட்டிட்டேன். முதல் வெள்ளி அப்படி இல்லைன்னா மூணாவது அஞ்சாவது வெள்ளிக்கு அம்மனுக்கு புடவை வச்சு படைக்கிறது வழக்கம். அம்மனை புடவையால் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டேன். மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, வளையல், ஜாக்கெட் பிட்டு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், சாம்பார், வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல், மாவிளக்கு இதெல்லாம் போட்டு அம்மனுக்கு வச்சு படைச்சிட்டேன். இந்த மண் கலயத்தில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி, ஒரு ரூபா கா காயின்லாம் போட்டு அதுக்கு மேலே பூவு, மாவிலை, வேப்பிலை இதெல்லாம் வச்சு அம்மனை நல்லா வழிபட்டதுக்கப்புறமா இந்த தட்டில் அஞ்சு சுமங்கலிக்கு வந்து புடவை, ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், வளையல், காசு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு கொடுக்கறது வழக்கம். ஒன்று, மூணு, அஞ்சுன்னு ஒத்தப்படையில் வச்சு கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.